வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுல நல்ல ஒரு மழை பெஞ்சு முடிச்சதும் வர்ற வானவெளி பார்க்கறதே ஒரு தனி அழகு இல்லையா? அந்த நிறங்களோட அணிவகுப்பு, ஆஹா, மனசே அள்ளிட்டு போயிடும். குறிப்பா கன்னியாகுமரியில நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு பின்னால அந்த வானவில் தோன்றும் பாருங்க, அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம கண்ணால பார்க்கிற இந்த வானவில் இதுதான் அதோட முழுமையான வடிவமா, இல்ல இதுக்குள்ள வேற எதுவும் ரகசியம் இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. சரி, அப்ப நாம பாக்குற அந்த 7 வண்ணங்களை தாண்டி அந்த வானவிலுக்குள்ள வேற என்னதான் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு? வாங்க, அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். வானவில்ல நம்ம கண்களால பார்க்க முடியாத நிறங்களும் இருக்கு. இது நாம எல்லாரும் பார்க்கிற வழக்கமான வானவில். ஆனா உண்மை என்னன்னா, இது நம்ம மனித கண்களால பார்க்க முடிஞ்ச ஒரு சின்ன துண்டு மட்டும்தான். இப்ப பாருங்க, ஒரு அகச்சிவப்பு கேமரா வழியா அதே வானவில்லை பார்த்தா சிவப்பு நிறத்துக்கு வெளியேயும் அந்த வானவில் தொடருது. அந்த கண்ணுக்கு தெரியாத பகுதிக்கு பேர் தான் அகச்சிவப்பு ஒளிக்கதிர். அதே மாதிரி ஊதா நிறத்துக்கு கீழேயும் வானவில்லுக்கு இன்னொரு தொடர்ச்சி இருக்கு. அதுதான் புற ஊதா ஒளி. இது ரெண்டுமே வானவில்லோட ஒரு பகுதி தான். ஆனா நம்ம கண்களால அதை பார்க்க முடியறதில்ல, அவ்வளவுதான். சரி, இந்த கண்ணுக்கு தெரியாத நிறங்கள் எல்லாம் இருக்குன்னு நமக்கு முதல்ல எப்படி தெரியும்? இது ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா செம புத்திசாலித்தனமான ஒரு துப்பறியும் கதை மாதிரி. இது எப்படி தெரிஞ்சதுன்னா, அது ஒரு சுவாரஸ்யமான கதைங்க. 1800ல வில்லியம் ஹெர்ஷல்னு ஒரு விஞ்ஞானி ஒரு சின்ன சோதனை செஞ்சாரு. சூரிய ஒளிய ஒரு கண்ணாடி முப்பட்டகம் வழியா செலுத்தி ஒரு வானவில் மாதிரி பிரிச்சார். அப்புறம் ஒவ்வொரு நிறத்திலையும் ஒரு தெர்மாமீட்டரை வச்சு அதோட சூட்டை அளந்தாரு. ஆனா அவர் செஞ்ச ஒரு சின்ன விஷயம்தான் ஒரு பெரிய கண்டுபிடிப்புக்கு காரணமா இருந்துச்சு. சும்மா ஒரு ஒப்பீட்டுக்காக சிவப்பு நிறத்துக்கு வெளியில, அதாவது எந்த நிறமுமே இல்லாத இருட்டான இடத்துல ஒரு தெர்மாமீட்டரை வச்சாரு. ஆனா என்ன ஆச்சரியம்னா, அந்த காலி இடம்தான் மத்த எல்லா நிறங்களை விட அதிக சூடா இருந்துச்சு. அப்போதான் அவருக்கு புரிஞ்சது, அங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒளி இருக்குன்னு. ரொம்ப சரியான கேள்வி. இந்த ஒளி நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருந்தா நம்ம கண்கள் ஏன் அதை பார்க்க மாட்டேங்குது? இதுக்கான பதில் நம்ம உடற்கூறியல்ல இருக்கு. நம்ம பார்வை ஏன் ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குள்ள மட்டும் இருக்குங்கிறதுக்கு ஒரு முக்கியமான அறிவியல் காரணம் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அதாவது நம்ம கண்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட ஒளிய மட்டும் பாக்குதுன்னா, அதுக்கு காரணம் பரிணாம வளர்ச்சி. சூரியன் கிட்ட இருந்து வர்றதுலயே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒளிய பாக்குற மாதிரி நம்ம கண்கள் உருவாகல. அதுக்கு பதிலா எந்த ஒளி நம்ம உலகத்தை பத்தி மிக தெளிவான பயனுள்ள தகவலை கொடுக்குமோ அதை பாக்குற மாதிரி தான் நம்ம கண்கள் உருவாகி இருக்கு. இது ஒரு ரேடியோ ஸ்டேஷனை டியூன் பண்ற மாதிரி தாங்க. ஒரே இரைச்சலா ஆனா ரொம்ப சத்தமா கேக்குற பாட்டை விட கொஞ்சம் சத்தம் கம்மியா இருந்தாலும் கிறிஸ்டலா தெளிவா கேக்குற பாட்டை தானே நாம தேர்ந்தெடுப்போம். அதே கணக்கு தான்.
சூரிய ஒளிய பிரிச்சு பார்த்தா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தெரியும் பாருங்க. அதுல அதிகப்படியான சக்தி, அதாவது எனர்ஜி, நீலம் பச்சை நிறத்துல இருக்கு. ஆனா உலகத்தை பத்தின அதிகப்படியான தகவல் பச்சை நிறத்துல இருக்கு. நம்ம பார்வை இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான இடமான பச்சை மஞ்சள் நிறத்துக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சக்தியும் வேணும், தகவலும் வேணும், ரெண்டுக்கும் சரியான ஒரு பேலன்ஸ் இது. 555 நானோமீட்டர். இந்த எண் ரொம்ப முக்கியம். நானோமீட்டருங்கிறது ஒளியை அளக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன அலகு. இந்த 555ங்கிற நம்பர் தான் நம்ம கண்கள் பகல் நேரத்துல ரொம்ப துல்லியமா பார்க்கற மாதிரி டியூன் செய்யப்பட்டிருக்கிற புள்ளி. நம்ம உலகத்தை சரியா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்பாட் இதுதான் வச்சுக்கோங்களேன். சரி, நம்ம பார்வை இப்படி இருக்கு. ஆனா மத்த உயிரினங்களோட பார்வை இப்படி இருக்கும். அது நம்ம பார்வையில இருந்து முற்றிலும் மாறிப்பட்டது. வாங்க, ஒரு தேனியோட கண்ணுல உலகத்தை பார்ப்போம். இங்க பாருங்க, இடது பக்கம் நாம பாக்குற ஒரு மஞ்சள் பூ ரொம்ப அழகா இருக்கு. ஆனா வலது பக்கம் பாருங்க, அதே பூவை புற ஊதா ஒளியில பார்க்கும்போது பூவோட நடுவுல ஒரு கருப்பு புல்சை மாதிரி ஒரு அமைப்பு தெரியுதா? இது தேனீகளுக்கு மட்டுமே தெரியிற ஒரு ரகசிய கோளம் மாதிரி. இதுதான் தேன் இருக்கிற இடத்துக்கு வழிகாட்டுற ஒரு ஏர்போர்ட் ரன்வே மாதிரி அதுக்கு உதவுது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்குள்ளேயே ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகத்துல நம்ம உண்மையிலே எவ்வளவு விஷயங்களை புரிஞ்சு வச்சிருக்கோம்? நம்ம பார்வைக்கு அப்பால ஒரு முழு உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு போல.
அப்போ நம்ம பார்வைக்கு அப்பால வேற என்னெல்லாம் இருக்கலாம்? இந்த கண்ணுக்கு தெரியாத உலகம்ங்கிற யோசனைய நம்ம அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம் வாங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, நாம பாக்குற இந்த உலகம் உண்மையில இருக்கிற பல உலகங்கள்ல ஒண்ணு மட்டும்தான். நம்ம பார்வைக்கு அப்பால கண்ணுக்கு தெரியாத ஒளி, கதைகள், வடிவங்கள்னு ஒரு பெரிய உலகமே இருக்கு. ஒருவேளை நம்ம கண்களால எல்லா விதமான ஒளியையும் பார்க்க முடிஞ்சா, நம்ம செல்போன்ல இருந்து வர்ற ரேடியோ அலைகள்ல இருந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்க்கற எக்ஸ்ரே வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சா யோசிச்சு பாருங்க, நம்ம வானம் எப்படி இருக்கும், நம்ம நண்பர்கள் எப்படி தெரிவாங்க, இந்த உலகமே எப்படி இருக்கும். அடுத்த முறை நீங்க ஒரு வானவில்லை பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியற அந்த 7 வண்ணங்களுக்கு அப்பாலும் ஒரு பெரிய மறைக்கப்பட்ட வானவில் இருக்குன்றதை நினைச்சு பாருங்க.